இந்த எழுபத்தி ஒன்றாவது தேசிய விருது சர்ச்சை இன்னும் ஓய்ந்தபாடில்லை. மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்கு சாதகமான நடிகர்கள், இயக்குநர்கள், படக்குழுவினர் இவங்களுக்கு மட்டுமே விருதுகள் கொடுத்துருக்காங்க. கண் துடைப்புக்காக வேணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகுதியான படங்களுக்கும் தகுதியான நபர்களுக்கும் தேசிய விருதுகளை கொடுத்துள்ளார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு தான் சோசியல் மீடியா முழுக்க முழுக்க ஓடிட்டு இருந்துச்சு. இப்போது ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு இந்த படத்தை கொடுத்துக்கணும்பா, இந்த படத்தை கொடுக்காம விட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு படத்தோட பேரையும் குறிப்பிட்டு சொல்லி அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பல ரசிகர்கள் பல படங்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். அதில் மெஜாரிட்டியாக ரசிகர்கள் ஒரே மாதிரியான படங்களை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட் நைட் படம், நம்ம மணிகண்டன் அவர்கள் நடித்து முதல் முதலாக ஹீரோவாக நடித்து வெளிவரும் அந்த படம் கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த காலத்துலேயும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடின பக்கா கமர்ஷியல் வெற்றி படம் அப்படிங்கிறது தான். அது எல்லாத்துக்கும் மேலே நம்ம சசிகுமார் நடிப்பில் வெளியான ஒரு படம் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் குலுக்கி போட்டது, உலுக்கி போட்டது அப்படின்னு சொல்லலாம். என்ன படம்னு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம அயோத்தி படம் தான். மனித நேயம்னா என்ன, மனிதாபிமானம்னா என்ன, எல்லாத்துக்கும் மேலே மதச்சார்பின்மை இந்த நாட்டுக்கு இன்னைய தேதிக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பறைசாற்றிய ஒரு படம். அதாவது படத்தோட கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க ரசிகர்கள் கண்ணீர்லேருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. காரணம் சாதி, மதம், இனம் இந்த வேறுபாடுகளை கலந்து கலைந்து ஒரு நல்ல மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை பறைசாற்றுகிறார் இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த அயோத்தி படத்துக்கே கிடைக்கல அப்படிங்கிறது. அப்புறம் வந்து சித்தா, நம்ம சித்தார்த்து நடித்த ஒரு படம். சித்தார்த்து நடிப்பில் ரொம்ப ரொம்ப ரசிகர்களுக்கு பிடித்த ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளை எப்படியெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்தை சொல்லுகிற படம். அந்த படத்தையும் கொடுக்கலங்கிறத ரசிகர்கள் கோச்சிக்கிறாங்க. அப்புறம் கமர்ஷியல் படங்கள், போர் தொழில் அசோக் செல்வன் நடித்தது, அப்புறம் கவின் நடித்த டாடா, இந்த படங்களுக்கு கிடச்சிக்கிறாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே நம்ம கார்த்திக் சுப்புராஜோட ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் வந்து உண்மையாலுமே தரமான படம். டெக்னிக்கலாகவும் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான படம். அதே மாதிரி கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து சொல்ல வந்த மெசேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியமான மெசேஜ் அப்படிங்கிறதையும் அந்த படம் பறைசாற்றி இருந்தது. ஆனால் அந்த படத்துக்கும் கிடைக்கவில்லை. ஸோ இதுதான் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கொடுத்துக்கலாம், அந்த படத்துக்கு தொடர்ந்து படங்களை முன்வைக்கிறாங்க பார்த்தீங்களா. மெஜாரிட்டியாக முன்வைத்த படங்கள் இதுதான். ஸோ இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லை முரண்பாடு இருக்கா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.